என் மனசுக்கு எது சரியான பட்டுன்னு படுறதோ அதை டக்குன்னு சேர. இன்னைக்கு இப்படி இருப்பேரு நேத்து எனக்கு தெரியாது, நாளைக்கு எப்படி இருக்க போறேன்னு இன்னைக்கு எனக்கு தெரியாது. ஆனா பல பேர் சொல்றாங்க நான் அப்படி இருக்க போறேன் இப்படி இருக்க போறேன். நான் சொல்றேன், நம்மளை படிச்ச ஆண்டவனுக்கு ஒருத்தர் தான் தெரியும் யாரு எங்கே எப்போ எப்படி வைக்கணும். நேத்து என்ன கூலியா வச்சிருந்தா இன்னைக்கு நடிகன் ஆக்கியிருக்கா, நாளைக்கு. <laughs>
வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரர்களே மற்றும் உலகவாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடம் ரொம்ப அருமையான சூப்பரான ஒரு ஆறை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய கிராமத்துக்கு உள்ளவே இருக்கக்கூடிய NHலேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலேயே இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு கம்மி பட்ஜெட் இடத்தை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஊர் பேர் பார்த்திங்கன்னா பிரம்மதேசம்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சென்னை டு பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை, சென்னையிலேருந்து பெங்களூர் சொல்லும் ஹைவே பாதை இருக்குது இல்லையா, அங்கே ஓச்சேரி அப்படின்ற முக்கியமான ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது. ஓச்சேரி, அப்புறம் வந்து காவேரிப்பாக்கம், வாலாஜாபேட்டை, இந்த அப்படியே லைன் ஆற்காடு இந்த லைன் போகும். அதில் ஓச்சேரி. இந்த ஓச்சேரி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக காஞ்சிபுரத்துலேருந்து 24 கிலோமீட்டரும், தாம்பரத்திலேருந்து 82 கிலோமீட்டரும், வேலூரிலிருந்து 52 கிலோமீட்டரும் இந்த ஓச்சேரி அப்படின்ற ஊர் அமைஞ்சிருக்கு. இந்த ஓச்சேரியிலிருந்து கரெக்டாக Brahmadesam அப்படின்ற ஒரு ஊர், அது உள்ளே வரக்கூடிய ஒரு Brahmadesam அப்படின்ற ஒரு ஊர் வந்து 8 கிலோமீட்டர். இந்த 8 கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு நல்ல அருமையான ஒரு பாலாறு போயிட்டு இருக்குது. இந்த பாலாத்தை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய கிராமம் தான் Brahmadesam அப்படின்ற ஒரு கிராமம். நம்ம தேசிய நெடுஞ்சாலைக்கும் இந்த இடத்துக்கும் கரெக்டாக 8 கிலோமீட்டர். இப்போ நம்ம செல்லக்கூடிய இந்த பாதை மண் ரோடு பாதை, யாருக்கும் உரிமையற்ற ஒரு பொதுவான ஒரு பாதை. இது கிராமத்துக்குள்ளே வரக்கூடிய ஒரு ரோடு தான். இந்த ரோடை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய ஒரு 2 ஏக்கர் 45 சென்ட் ரொம்ப அருமையான கிராமத்துக்குள்ளே இருக்கக்கூடிய செம்மண் பூமியாலான ரொம்ப அற்புதமான ஒரு விவசாயம். நிறைய நண்பர்கள் வந்து கேட்பீங்க, சார் நான் மரம் வைக்க போகிறேன், பட் எனக்கு red soil லேண்டாக வேணும், செம்மண் பூமியாக வேணும், பக்கத்தில் ஆறு இருக்கணும், இல்லை தண்ணி வசதி இருக்கணும், மரங்கள் வச்சா மரங்கள் வந்து தண்ணி ஆட்டோமேட்டிக் எடுத்துக்கொள்கிற அளவுக்கு வசதி இருக்கணும் சார், அது மாதிரி இடமா கொடுங்க சார்னு சொன்னாலும் இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வரப்பிரசாதம், இறைவனின் வரப்பிரசாதம்னே சொல்லுவேன் நான். ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள், ஃபுல்லாக அருமையான ஒரு செம்மண் பூமி. இந்த செம்மண் பூமியை ஒட்டி இருக்கக்கூடிய ரைட் சைடில் நம்ம பார்த்துருக்கோம் பாருங்க, இந்த எதிர்க்க வீடு, இந்த ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நிலை தான் நம்ம பார்க்க வேண்டிய அந்த 2 ஏக்கர் 45 சென்ட் விவசாய நிலம். இப்போ நான் உங்களுக்கு அந்த இடத்துடைய வடிவமைப்பு எப்படி இருக்குது, பாதை எப்படி இருக்குது, அந்த ஊர் எப்படி இருக்குன்றது எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு நான் டீட்டெயில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இதுதான் அந்த நம்ம வந்த இப்போ அந்த ஊர், அந்த Brahmadesam அப்படின்ற ஒரு ஊர். பாருங்கள், எதிர்க்கே அருமையான ஒரு சூப்பரான மக்கள், ஒரு கிராம மக்கள் வாழக்கூடிய ஒரு அருமையான ஒரு பகுதி. பக்கம்லாம் மொத்தமே நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம்னு கேட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பகுதியில் வந்து செம்மண் பூமியாலான அருமையான ஒரு விவசாய நிலம். இது ராணிப்பேட்டை மாவட்டம் ஓச்சேரி அருகாமையில் உள்ள ஒரு Brahmadesam அப்படின்ற அருமையான ஒரு வளமான ஒரு ஊர். இந்த கிராமத்துக்குள்ளே நம்ம இடத்த பார்த்துட்டு இருக்கோம். இது காஞ்சிபுரத்திலேருந்து 24 கிலோமீட்டரும், தாம்பரத்திலேருந்து 82 கிலோமீட்டரும், ஓச்சேரி அதாவது சென்னையிலேருந்து பெங்களூர் வரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சரியாக 8 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு அருமையான ஒரு கிராமம் தான் இந்த Brahmadesam அப்படின்ற கிராமம். இடத்துடைய வடிவமைப்பெல்லாம் உங்களுக்கு ஒன்று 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 காட்டிட்டு வரேன். அப்படியே அழகாக பாருங்கள். பக்கத்தில் எதிர்க்க பாருங்கள், நம்ம கிராமத்து எதிர்க்க வந்து அருமையான பாலாறு. இப்போ தண்ணி இல்லை, வெயில் காலன்றதுனால இதில் வந்து வருடம் முழுவதும் தண்ணி போகிறதுக்கெலாம் வாய்ப்பு கிடையாது. எப்போ மழை டைமில் தண்ணி வருதோ அப்போ அந்த டைமில் தண்ணி போகும். இப்போ தண்ணியே கிடையாது. இது இந்த ஆற்றை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த நிலம்தான் வந்து நம்மளுடைய நிலம். நல்லா அருமையாக இருக்குது. மேட்டுப்பாங்கான நிலத்துலலாம் அமைஞ்சிருக்கு நம்முடைய பூமி. அந்த ஆறையும் ஒரு ஜஸ்ட் நீங்கள் பார்த்துங்க. இந்த ஆற்றுக்கு மேலே ஒரு பாதை போகும். இந்த பாலாறு இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த அணையில் நேராக அப்படி போனோம் அப்படின்னா இங்கேருந்து சரியாக 8 கிலோமீட்டர் தொலைவு. இப்போ நாங்கள் காட்டக்கூடிய இந்த பகுதியிலேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவு வந்து நமக்கு ஓச்சேரி அப்படின்ற NH தேசிய நெடுஞ்சாலை அமைந்துள்ளது. சென்னையிலேருந்து பெங்களூர் பாருங்கள் அந்த பாலாறு. இந்த பாலாறு அப்படின்னு நேராக பிடிச்சி அப்படின்னா நம்ம தேசிய நெடுஞ்சாலையில் போய் நம்ம பார்த்துடலாம். நீங்கள் தாம்பரத்துலேருந்து வரக்கூடிய நண்பர்கள் ஒரு 1-1.5 மணி நேரத்தில் நீங்கள் இடத்த வந்து பார்த்துட்டு மரத்தெல்லாம் வந்து பார்த்துட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு போகிறது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இடத்துடைய வடிவமைப்பை நான் உங்களுக்கு காட்டுறேன், அதை நீங்கள் பாருங்கள். கிராமம் அழகாக பாருங்கள். இந்த கிராமம் பொது வழி, நம்ம 2 ஏக்கர் 45 சென்ட் நிலம், கீழே ஆறு. உங்களுக்கு புரியுதுங்களா? இது நம்மளுடைய கிராமம், நம்முடைய லேண்டு. இந்த பொது நம்ம மார்க் பிளாக் மார்க் வந்து வழி. சரிங்களா? இது ஒரு சென்டின் விலை வெறும் 20,000 ரூபா மட்டுமே. சிறு விலை குறித்து பேசும் வாய்ப்புள்ளது. இடத்த வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இடம் பிடிக்கும். ஏன்னா இந்த பகுதியில் வந்து விலை அதிகம். ஏன்னா கிராமத்தை ஒட்டி விவசாய நிலங்கள் அமைவது பெரிய அரிது. அப்படியே கிடைச்சாலும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கிராம மக்களே அவங்க அதை ட்ரை பண்ணுவாங்க. இது நமக்கு தெய்வாதீனமாக ஏதோ நிலம் நமக்கு வந்திருக்கு. நல்லா அருமையாக இருக்கக்கூடிய நிலம் தான். உள்ள கொஞ்சம் சிறிய ஒரு சின்ன சின்ன தைல மரங்கள்லாம் இருக்குது. நம்ம க்ளீன் பண்ணணுதை பாருங்கள். இடத்துல வடிவமைப்புனா க்ளீன் பண்ணி உங்களுக்கு தரணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு நாள் வேலை. கொஞ்சம் க்ளீன் பாருங்கள். இடத்துல வடிவமைப்புன்னு உங்களுக்கு எல்லாம் நாலா டைரெக்ஷன்லையும் உங்களுக்கு காட்டிட்டேன். இந்த ரிவர் பக்கமாக வந்து ஊர் பக்கமாக வந்து இந்த இடத்துடைய பின்னாடி பக்கமாக வந்து அந்த 2 ஏக்கர் 45 சென்ட் ஒரே ஸ்கொயராக இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். புரியுதுங்களா உங்களுக்கு? இடத்த நீங்கள் பார்வையிடறதா காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே எனக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இடத்த நான் சுற்றி காட்டுறேன். இடத்த சுற்றி காட்டும்போது ஒரு டாக்குமெண்ட்லாம் ஒரு காப்பி தரேன். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக நம்பி இடத்துல. இது அருமையான பத்திரம் உள்ள ஒரு அருமையான ஒரு விவசாய நிலம். சரிங்களா? இடத்த பற்றி எந்த விதமான குறைபாடும் இல்லை. சின்ன சின்ன மரங்கள், சின்ன சின்ன இந்த தைல மரங்கள், முள்ளு மரங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி, அது பெரிய கம்ப சூத்திரம் கிடையாது. நமக்கு தேவை பாதுகாப்பான நிலம், கிளியர் டாக்குமெண்டேஷனோட தேவை. வேறு எதனால கூப்பிடுங்க, நம்ம இந்த இடத்த பற்றி நான் முழு தகவல் சொல்கிறேன். அருமையான இந்த Brahmadesam 2 ஏக்கர் 45 சென்ட் யாரும் மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்களின் நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.